பாவை நோன்பை நோற்ற தோழியர்கள் நோன்பினை முடித்துவிட்டு எங்கும் வியாபித்திருக்கும் ஈசனிடம் தங்கள் விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் அவரது பாத கமலத்தில் வைத்துவிட்டதாகவும் அவரது அருளை வேண்டி சிந்தையில் சிவத்தை வைத்தோருக்கு சிக்கலில்லா வாழ்வை தருமாறு அவரது பாதத்தை போற்றி வணங்குகின்றார்கள் பதிகம் 20 மூலம். நாமும் இந்த மார்கழி மாதத்தில் ஆருத்ரா தரிசனம் வரை திருவெம்பாவையை நாள்தோறும் பாடி அண்ணாமலையாரின் அன்பிற்கும் அருளுக்கும் பாத்திரமாக வேண்டும் என்ற வேண்டுதலுடன் இந்த தொடரை நிறைவு செய்கின்றோம். ஆதியான ஈசன் பாதமலரே போற்றி, முடிவாகிய ஈசன் செந்தளிர்களே போற்றி, சகல உயிர்களையும் தோற்றுவிக்கும் நின் பொற்பாதங்கள் போற்றி, மகிழ்ச்சியான வாழ்வு தரும் பூங்கழல்களே போற்றி போற்றி, உயிர்களை உன்னுள் இணைத்து கொள்ளும் இணையடிகளே போற்றி, அயனும் மாலும் காண முடியாத தாமரை புண்டரீகமே போற்றி, பிறப்பற்ற நிலையை தரும் நின் பொன்மலர்களே போற்றி, உண்ணாமலையுடன் இணைந்தருளும் அண்ணாமலையாரே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். Having completed the Pavai Nonbu, the girls are surrendering at the lotus feet of Lord Shiva, seeking his blessings towards all the wishes placed before him during their fasting through Thiruvempavai verse 20. They are also pleading to Lord Shiva that those whose heart and mind are filled with his thoughts be bestowed with happiness all around. The girls are praising the lotus feet of Lord Shiva, which is not even seen by Brahma and Vishnu, as lotus feet, soft leaf bud-like feet, the feet from which all beings were born, the feet which gives pleasure to everyone, which makes us all His slaves and which redeems all of us from this world. As mentioned in the beginning, the month of Margazhi is meant for rendering Tiruppavai and Thiruvempavai throughout the month. Let us all chant Thiruvempavai on a daily basis till the day of Arudra Darshan and invoke the blessings of Annamalayar. With this, we come to our sincere attempt to reach out to all of you in a very humble way the meaning and the importance of Thiruvempavai. Thiruchitrambalam. போற்றியருளுகனின் ஆதியாம் பாதமலர் போற்றியருளுகனின் அல்தமாம் செல்தளிர்கள் போற்றியருளுகனின் ஆதியாம் பாதமலர் போற்றியருளுகனின் அல்தமாம் செல்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கோ தோற்றமாம் பொற்பாதோ போற்றி எல்லா உயிர்க்கோ தோற்றமாம் பொற்பாதோ போற்றி எல்லா உயிர்க்கோ போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் இரு அமிணையடிகள் போற்றி மால் நான் முகனும் காணாத புண்டரிகோ போற்றி எல்லா உயிர்க்கும் ஈரு ஆமிணையடிகள் போற்றி மால் நான் முகனும் காணாத புண்டரிகம் போற்றியமுய்ய ஆட்கொண்டருளும் பொல் மலர்கள் போற்றியமுய்ய ஆட்கொண்டருளும் பொல் மலர்கள் போற்றியமார்கழி நீராடேலோ எம்பாவாய் போற்றியமார்கழி நீராடேலோ எம்பாவாய் எம்பாவாய் எம்பாவாய்.